உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான தொடர்புகள் என் அனுபவத்தை நான் வெளிப்படுத்தி இருந்தேன். அதை அனைத்து ராசிக்காரர்களும் பார்த்து ஒரு இரண்டு சதவீதமானவர்கள் அவர்களுக்கு அது மேட்ச் ஆகாம இரண்டுல இருந்து மூன்று சதவீதங்கள் அவங்கெல்லாம் அவங்களுடைய லக்னத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. ஒரு ராசிக்கும் இன்னொரு ராசிக்கு, இப்போ கும்ப ராசிக்கும் இந்த கன்னி ராசிக்கும் மேட்ச் ஆகலை அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம், மேட்ச் ஆகுது. அப்ப கும்பராசிக்காரர் லக்கணம் என்னவா இருக்கலாம்? ஒரு மீன லக்கணமா இருந்து அந்த கடக ராசிக்காரர் தனுசு லக்கணமா இருந்ததுன்னா ஒர்க் அவுட் ஆகும். இப்படித்தான் முரண்பாடான, ஏன்னா நீங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லணும். லேட்டானாலும் சொல்லிடுவேன். நேற்று ரகோத்தமன் சார் அவ்வளோ விஷயங்கள் சொல்லி பாராட்டியிருந்தார், வாழ்த்தினார். எழுபத்தி ஏழு வயசுக்கு மேலே அவருக்கு ஆச்சு. அவருக்கு நம்ம பொதுவெளியில் வந்து பலன்களை சொல்கிறத அவாய்ட் பண்ணிட்டு ஒரு சீனியர் சிட்டிசன் அவர் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகத்தை அனுப்புனாருன்னா அவருக்கு பலன்கள் சொல்கிறதுக்கு தயார். கோல்டு கார்த்தி வணக்கம் சார். கன்னி சொல்லலை, துலாம் ராசி யாரால் யோசனை கிடைக்கும்? கன்னிலாம் இருக்கு சாமி பாருங்க. சீதாராமன் அவர்கள் மீனம் தனவாக்கியம் யாரால் ஏற்படும் பார்த்துட்டு இனிய காலை வணக்கம் சார். அவர் தான் கடக ராசிக்காரர். அந்த அந்த அன்பினால் அன்பை வெளிப்படுத்தாதீர்கள்னு ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்து அன்பை வெளிப்படுத்தியே அத்தனை லட்சம் ரூபா இன்னொருத்தவங்களுக்காக கடனாளியானவர். அற்புதமான ஒரு மனிதர். அழகாக அவருக்கு ஒரு டியூன் பண்ணி ஒரு பேட்டர்னை போட்டு அனுப்பி விட்டேன். சரிங்களா? வாழ்த்துக்கள் சார். டெய்லி நீங்கள் வந்து காலையில் நான் பார்க்குறேன், ஒவ்வொரு வீடியோலையும் காலை வணக்கம் சார் போட்டுருவார். மியூசிக் தமிழ் வணக்கம். எனது பெயர் சுரேஷ். மீனம் உத்திரட்டாதி. மனைவி கருத்து ஏற்றுக்கொள்வதில்லை, அவர் ஆயில்ய நட்சத்திரம். அதாங்க உங்கள் ரெண்டு பேருடைய லக்கணத்தையும் பாருங்க. நீங்கள் அவங்க ஆயில்ய நட்சத்திரம் எப்போதுமே ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், கொஞ்சம் பிடிவாத குணம், கோபம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ரெண்டு பேரும் எல்லாம் ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க, நான் உங்களை ஏற்றுக்கொள்ள வைக்கிறேன். சார் எனக்கு கும்பம் ராசி மகர லக்கணம் எப்படி ஒர்க் ஆகும் சார்னா அது வந்து ஜாதகத்தை பார்க்கணும் சாமி. தனலட்சுமி ஐயா நன்றி. மேசம் யாரால் மேன்மைப்படும்? காமன் மேன் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலேயே கும்பராசியை சனி வந்து சிக்கல் பண்ணி விட்டுருச்சு. எங்கங்க இப்போதாங்க வருஷமே ஆரம்பிச்சிருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். இன்னும் உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஜென்ம சனியில தான் நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் ராசி இன்னமும் பாதச்சனிக்கே வரல, சரிங்களா? பட் அதில் வந்து ஆகா ஓகோன்னு சொல்றீங்க அப்படிங்கிறார். சொல்றீங்கன்னா அவர் பொதுவாக சொல்றார் எல்லாரையும். நான் என்ன சொன்னங்கிறத அந்த பதிவில் போய் ஜென்ம சனி விலகி பாதச்சனி என்ன செய்யும் எப்படி வாய்ப்புகளை பெற வேண்டும், எப்படி திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும், எப்படி வாழ்க்கையில் வளம் பெற வேண்டும், எப்படி கடந்த ஐந்து ஆண்டுகளை உணர வேண்டும்லாம் போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோ வேற, என்டையர்லி டிஃப்ரெண்ட். நீங்கள் பொதுவாகவே சொல்லியிருக்கிறீங்க. அது வந்து ஆகா ஓஹோ இதெல்லாம் கும்பராசிக்கு இந்த வீலிங் பண்ணுறீங்க. வீலிங்லாம் நான் பண்ணுறதில்ல சாமி. நல்ல எங்கிட்ட ஜாதகம் பார்த்தவர்களுக்கு தெரியும். நீங்கள் ஏதோ பொதுவாக காமன் மேன்னு போட்டீங்க, பொதுவான மனிதர் நீங்கள், என்னை யாருன்னு தெரியாமல் நீங்கள் எல்லாரும் பேசுகிற மாதிரி நானும் பேசுகிறதாக நினச்சி போட்டிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். சரியா? அடுத்தது தனுசு ராசி யாரால் லாபம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூன்னு போட்டிருக்கிறார். வாழ்த்துக்கள். கும்பம் பகைதானே, விருச்சிகத்துக்கு கும்பம் பகைதானேங்கிறார் சார். அப்போ பார்த்தீங்கன்னா மீனம், அதாவது குருவுக்கும் சுக்கிரன் பகை, செவ்வாய்க்கு சனி பகை, சனிக்கு புதன் நட்பு, இப்படியெல்லாம் சூரியனுக்கு சனி பகை, இப்படிதான் வரும் கோள்களின் கோலாட்டங்கள். அவரவர்கிட்ட இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை ஒவ்வொன்றும் வெவ்வேறாக இருக்கும். சரிங்களா? ரைட். மகரம் யார் முயற்சியில் வெட்டி வெற்றி. கிருஷ்ணப்பா எல்லாம் உண்மையாக உள்ளதுங்கிறார். Your video Inbaraj, your video are totally waste அப்படின்னு போடுறார் இன்பராஜ். என்னுடைய வீடியோ எல்லாமே டோட்டலி வேஸ்ட் அப்படின்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக எத்தனை பேர் உருவாக்கியிருக்காங்க, அதெல்லாம் வேஸ்ட்டாக போகுமா? அவர் அவர் நம்மளை புரி புரிந்து கொண்டது அவ்வளோதான் இன்பராஜ். கும்பம் ராசி சதய நட்சத்திரம், கும்பம் யாரால் முன்னேற்றம் ஏற்படும்? அடுத்தது M S gaming, it's very true for me and my daughter அப்படிங்கிறார். நம்மளுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் யாருக்கு மேட்ச் ஆகுது, யாருக்கு ஒத்து போகுதோ அவர் தான் நமக்கு தேவை. என்னுடைய ஆய்வு தான் அவருக்கு தேவை. டோட்டலி வேஸ்ட் அப்படிங்கிறவங்கெல்லாம் கடந்து போயிடணும். உங்களுக்கு யாராவது வந்து இன்னும் மூன்று நாளில் புதையல் வரப்போகிறது, கோடி கோடியாய் கொட்ட போகிறதுன்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு நடந்தால் சந்தோஷம். நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக உங்களை அழைச்சிட்டு போகிறோம். சரிங்களா? ஜீவிதா பாய் புனர்பூசம் ராகுகேது கேல் உத்திராடம் மகரம் சுத்த ஜாதகம், இதுக்கு திருமண பொருத்தம் இருக்கான்னு சொல்லுங்கங்கிறீங்க. அதாவது ஜீவிதா என்ன செய்யுங்க, சுத்த ஜாதகமாக இருந்தாலும் ராகு கேதுவாக இருந்தாலும் தயவுசெய்து என்னுடைய அந்த number nine eight four double two zero eight six double five அதில் அனுப்பிவிடுங்க. நோ மேட்சிங்னா பணம் வாங்குறதில்ல. மேட்சிங் இருந்தால் எப்படிப்பட்ட மேட்சிங் இருக்கிறது அப்படிங்கிறத நான் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி விட்றேன். நீங்கள் இதிலெல்லாம் வந்து அது டேட் ஆஃப் பர்த்தே போடல. எக்ஸலண்ட் அப்படிங்கிறார் ஒருத்தர்.
மகரம் யார் முயற்சியில் வெற்றி கிடைக்குங்கிறத பார்த்துட்டு dear you explained very clear கிளியர்லிங்கிறார் ஒருத்தர். புரிஞ்சால் சந்தோஷம், புரியாதவர்களுக்கு இது மாயையா தெரியும், புரிந்தவர்களுக்கு இதுவே துருப்பு சீட்டுகளாக தெரியும். மகரத்துக்கு ஏழரை சனி விலகி அப்படியே அது பிடிச்சிக்கிட்டு டப்பு டப்புன்னு மேலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கடந்து வாழ்க்கையில வெற்றி பெறணுங்கிறது என்னுடைய எண்ணம். சரிங்களா? தனசேகர் சூப்பர் சார் தேங்க்ஸுங்கிறார். தனுசு ராசி யாரால் அதிர்ஷ்டம்? விருச்சிகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, தனுசு தவிர. நன்றி, வாழ்க வளமுடன் நிர்மலா தேவி அனுப்புறாங்க. ஓ, அவங்க நிர்மலானாலே விருச்சிக ராசிக்காரங்க. ஐயா நான் மகரம், கடக லக்கணம், ஒய்ஃப் மீனம், ரேவதி நட்சத்திரம், டாக்டர் கடகம், சன் தனுசு, மருமகன் விருச்சிகம். But till we all are suffering for job and money. இது வந்து ப்ரிடிக்ஷன் சார். நம்ம உறவுகளை பற்றி சொன்னோம், நீங்கள் கேட்குறது ப்ரிடிக்ஷன். டேட்டா பொறுத்து டயத்தெல்லாம் அனுப்பி யாருக்கு என்னவோ ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, லேண்ட்லைன் நம்பர் கூப்பிடுங்க. தெளிவாக நீங்கள் ஃபோனை வைக்கிற வரைக்கும் ஜாதக பலன்களை தெளிவாக ஒரு வழி காட்டுறேன். சரிங்களா? மிக சிறப்பான பதிவு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, வாழ்த்துக்கள். மீனம் தனபாக்கியம் யாரால்? பவானி டேட்டா பர்த்து கொடுத்துருக்காங்க. தமிழ் ஐப்பசி ஐந்து அதிகாலை மூன்று மணி பர்த்து, ராசி நட்சத்திரம் லக்கணம் சொல்லுங்க சார். அதாவது சாமி, நீங்கள் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, டயம், அதே மாதிரி பிறந்த ஊர், இதெல்லாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்டு நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃபே ஃப்ரீயாக அனுப்பி விட்றேன். சரியா? எல்லாருக்கும் நம்ம அனுப்ப முடியாது, எல்லாரும் உடனே அனுப்பி விடாதீங்க. உங்களுடைய கேள்வி என்ன, என்ன நட்சத்திரம்னு தெரியல, ராசின்னு தெரியல, நான் வந்து ஒரு ஆறு பக்கம் ஜாதக பிடிஎஃப் அனுப்புகிறேன், வாட்ஸ்அப்பில் வாங்க. கும்பம் யாரால் முன்னேற்றம் ஏற்படும்? வெரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் சார், நன்றிங்கிறார். அப்புறம் வாழ்த்துக்கள் ஐயா. மகரம் யார் முயற்சியில் வெற்றி? சக்தி சுவாமி நாதன், உங்களுடைய பதிவுக்காக பார்க்க முக்கியமான ஒன்றாக உள்ளது, வாழ்க. குரல்ல பதிவு இல்லைங்க, நன்றிங்க. குரல்ல பதிவு இல்லைன்னா எனக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்றாரு, என்ன கமெண்ட் ப்ரோ அது அப்படின்னு அருண்குமார் கேட்கிறாரு. ஒருவேளை என்னுடைய குரல் பழைய குரல் கணீர் என்று இருந்தது, இப்போ ஏதாவது தடுமாறுறதுன்னா எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இங்கே இருக்கு, அது சரியாயிடுச்சுன்னா பழைய குரல் வந்துடும். கணேசன், மைசெல்ஃப் மகரம் ராசி மீன லக்கணம், true, really good sir Ravi.
இந்த ஏபிசி அர்த்தாசிரம சனி என்னதான் செய்யும்? தனுசு ராசி பார்த்துட்டு, சார் வணக்கம், நட்சத்திரம் பூராடம் ரெண்டாம் பாதம், எனக்கு நிறைய புக்ஸு, குறிப்பாக மெடிக்கல் மெடிக்கல் astrology புக்ஸு படிக்கணும்னு மிகவும் அதிக பேராசை உண்டு. எவ்வளோ புக்கு வாங்கினாலும் திருப்தி கிடைக்காது. தினமும் குறைந்தது ஒன்பது மணி நேரம் படிப்பேன். இரவும் தூக்கமும் எனக்கு பிடிக்காது. தொடர்ந்து படிக்க பேராசை. வாழ்த்துக்கள், படிக்கணும். அந்த படித்து படித்து இங்கே பாருங்க எத்தனை புக்கு இருக்குன்னு, கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேற்பட்ட புஸ்தகங்கள் இங்கே வீட்டில் எல்லா இதையும் படித்து படித்து இப்போ போய் பாருங்க, இப்போ ஒரு மூணு புக்கு வாங்கி வச்சுருக்கேன். ஆக இந்த மூணு புக்குமே வந்து நரநாராயணன் அவர்கள் எழுதின புஸ்தகங்கள். அதை வந்துட்டு மூணு புஸ்தகமே வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் ஓப்பன் பண்ணல. படிக்கணும். படித்தால்தான் இப்போ எப்போதுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவங்க படிக்க படிக்க அவங்களுக்கு நிறைய அறிவுகள் ஏற்படும். தனுசு ராசி பூராடம் நூல் நாடாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு, சரிங்களா? அந்த பூராடம் நூல் நாடாதுங்கிறது எதுக்குன்னா, கொஞ்சம் படித்தாலே மண்டையில் ஏறிடணும். அது உங்களுக்கு இன்னும் படிக்கிறீங்க படிக்கிறீங்க படிக்கிறீங்கன்னா ஒரு டைம் ஃபோன் பண்ணுங்க, தெளிவாக நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன் எதை எதை படிக்கணும், எது உங்களுக்கு தேவை. எல்லாத்தையும் படிச்சுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோசியத்தில் ஒரு பிஹெச்டி பண்ணுறோன்னு வைங்களேன். பிஹெச்டி பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னா என்னன்னா இந்த ஆவல் குறையாது மறுபடியும். ஏன்னா என் கூட படிக்கிறவர் ரெண்டாவது பிஹெச்டிக்கு பணம் கட்டிட்டார், ஒன்று கிளியர் பண்ணிட்டார். ஆக நம்ம தனுசு லக்கணம், நீங்கள் தனுசு ராசி, அதனால நம்ம ஆயுள் வரைக்கும் படித்து கொண்டே இருக்கலாம். வாழ்த்துக்கள் மிஸ்டர் ஏபிசி. ரஜ்ஜு தட்டினால் மரணமா ஓர் ஆய்வு முருகா அப்படிங்கிறவர், உங்க வீடியோ இப்பதான் பார்த்தேன் சார், ரொம்ப ரொம்ப நன்றி ஐயாங்கிறார். ரஜ்ஜு தட்டினால் மரணமாங்கிற வீடியோவை ஒரு முப்பது நாற்பது பேர் நாற்பதாயிரம் பேர் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ காதலர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பொருத்தம் பார்க்க மாட்டாங்க. பொருத்தம் பார்த்தீங்கன்னா குழப்பமாயிடும். நிறைய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். வாழ்த்துக்கள். மகரம், யார் முயற்சியில் வெற்றி? ஆண்டவனுக்கு இரக்கம் இருந்தா எனக்கு நல்லது செய்யட்டும், அவன் தானே பெரியவன், இல்லைன்னா சா கிடைக்கட்டும், நன்றி ஐயான்னு போட்டிருக்காரு. ஆண்டவன் பிறப்புக்கும் கடவுள்தான், இறப்புக்கும் கடவுள்தான். இடையில் இருக்கக்கூடிய அந்த காலங்கள், நாம் சந்திக்கக்கூடிய சந்திப்புகள், நாம் எதிர்கொள்ளக்கூடிய மனிதர்கள், வாழ்க்கையில் வந்து சம்பவங்கள், இது எல்லாமே சுவாரஸ்யம். புரியுதுங்களா? கடவுளே வந்து சாவடிக்க மாட்டார், இவனாதான் போய் சாகிறவங்களாம் இருக்கான். அதனால நீங்க வந்து எப்போதுமே அது சாகர பத்திலாம் பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது நம்ம வாழ்க்கையை வாழ்றோம். ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க, முடிஞ்சா நேரில் வாங்க, உங்களுக்கு நான் வழி காட்டுறேன், சரிங்களா? தனுசு ராசி யாரால் லாபம்?
கேபில்லா Marimuthu, super sir, I am very thankful and grateful to have you as a guide in my life sir. Happy to have known a wonderful and great human and to follow you all this time. தேங்க்யூங்கிறாங்க. அதாவது யாரோ ஒருத்தவங்க நமக்காக வழி காட்டுறாங்க. அந்த வழி காட்டுற வழி சரியோ தப்போ தெரிந்தா ஜோதிடத்துறையில எல்லாம் கற்றவர்கள் யாருமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அரைகுறை தான். அந்த அரைகுறையிலையும் ஒரு துருப்பு சீட்டு எடுத்து கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு கிளி எடுத்து கொடுக்குது சார். அந்த ஜோசியர் வந்து அவர் ஜோசியம் சொல்ல கிளி வந்து எடுத்து கொடுக்குது. அதை பார்த்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமி படம் வந்திருக்கு. இன்னையிலேருந்து உனக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பம் அப்படிங்கிறார். அப்படிங்களா, ரொம்ப நன்றின்னு அதை நினச்சிட்டு போகிறவர் போகிற வழியிலே அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணுறாருன்னா அவருக்கு எவ்வளோ பெரிய விஷயம். அது மாதிரி என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் ஏதாவது ஒரு செய்திகள் உங்களுக்கு சொல்லும். முடிந்தவர்கள், நம்பியவர்கள், என்னை முழுமையாக நம்பி வந்தவர்கள் இது வரைக்கும் தொடர்புகள் இருக்கிறாங்க இருபத்தஞ்சி வருஷமா. அவங்க எல்லாமே வேற எங்கேயும் போய் பார்க்க மாட்டாங்க. காளிமுத்து பூசம் பூசம்னு போட்டிருக்கிறார். கடகம் யாரால் உபதேசம், அதுக்கப்புறம் ஒன்றும் அவர் அதில் எதுவும் போடலை. ஓகே காளிமுத்து. வணக்கம் சார். மகர ராசி சிம்ம லக்கணம் உத்திராட நட்சத்திரம் எப்படி இருக்கும்? Date of birth, time, place of birth எல்லாம் போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. தெளிவாக சொல்கிறேன். மகர ராசி சிம்ம லக்கணம், அது உங்கள் லக்கணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஆறாவது ராசியாக வரும். ராசிக்கு எட்டாவதா லக்கணம் வரும். லக்கண சஷ்டாஷ்டகம் இது வந்து மாதிரி இருந்ததுன்னா லக்னம் சொல்றது ராசி கேட்காது, ராசி சொல்றது லக்கணம் கேட்காது. முருகா நன்றி ஐயா. துலாம் ராசிக்காக ராசிக்காக யோசிப்பது இலக்கை நோக்கி பயணிங்கள். What a excellent presentation. தனுசு ராசி பார்த்துட்டு சொல்றாங்க. மகரம் Suresh, thank you sir. Suresh from Kerala. மகர ராசி கடக லக்கணம், குட் இந்த இன்ஃபர்மேஷன். சுரேஷ் வந்து இதில் இருக்காருன்னு நினைக்கிறேன், கல்ஃபில். அவர் பாலசுப்ரமணியம் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கிறாரு. பத்தொம்போது பத்து தொண்ணூத்தொம்போது ஆக அரசு பணி அமையுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு. பார்ப்போம். Twelve forty five P M.
மகர லக்கணம், திருவோண நட்சத்திரம். அதாவது உங்க ஜாதகத்துல டென்த்து ஹவுஸ்ல சூரியன், எட்டும் பத்தும் பரிவர்த்தனை, சரிங்களா? ராகுவில் சந்திரன். இந்த குருவனுடைய திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அரசு பணி அமையுமா? சந்திரன் சந்திரன் வந்து ஏழு கூடியவன் லக்கணத்தில். உங்க ஜாதக அடிப்படையில நீங்க நல்லா படிக்கணும், ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிச்சீங்கன்னா நல்லது. திருமணம் இப்போ முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேல டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்ல மேரேஜ் பாருங்க. உங்களுக்கு லாஜிக் என்னன்னா, சூரியன் பத்தில் இருக்கிறது திக்பலம், குரு பார்வையில். சூரியன் ராகு திசை முடிஞ்சு குரு திசை வரப்போகுது. குரு திசை வரும்பொழுது நீங்க திருமண வேலைக்கு உண்டான முயற்சி எடுங்க, திருமணம் அப்ப நடக்கும். கடகம் யாரால் உபதேசம்? நீங்கள் சொல்வது எயிட்டி பர்சன்டேஜ் பொய். அதாவது வேணுகோபால், உங்களுடைய ராசி இருக்கு இல்லையா, அல்லது லக்கணம், ரெண்டுக்கும் தான் வீடியோ, புரியுதா? அந்த பதிவை நல்லா பார்த்தீங்கன்னா புரியும். ஒன்றும் உங்கள் லக்கணத்தை எடுத்துக்கணும் அல்லது ராசி எடுத்துக்கணும். அதுக்கு யார் யாரெல்லாம் தொடர்புகளில் வந்தால் எந்த ராசிக்காரங்களால என்ன மேன்மை அப்படிங்கிறத அதில் சொல்லியிருப்பேன், சரிங்களா? மீனம், மிதுனம், தனுசு, ரிஷபம், மேசம் இதெல்லாம் வந்துட்டு அவருக்கு துரோகம் பண்ணிட்டாங்களாமா வேணுகோபாலுக்கு. கடகராசிக்கு துரோகம் செய்பவர்கள் செய்தவர்கள் மேசராசிக்காரங்க, அப்புறம் ரிஷபம், அப்புறம் தனுசு, அப்புறம் மீனம், மிதனம், இதெல்லாம் சொல்லியிருக்கிறார். ரொம்ப நன்றி ஐயா. சகோதரி சாபம் எப்படி ஏற்படும்? கும்பம் யாரால் முன்னேற்றம் ஏற்படும்? மன்னார் சாமி ஐயா, உங்களுடைய கிளாஸ் அருமையா இருக்கு என்று சொல்றாரு. முடிஞ்சவரை இதை பயன்படுத்திக்கோங்க. மகரம் யார் முயற்சியில் வெற்றி? எஸ் சார், எனக்கு மகரம் மீன லக்கணம் ரெண்டுமே வந்து ராசி லக்கணமா வர்றது நல்ல விஷயம். ராசியிலிருந்து அவருடைய லக்கணம் தேர்டு முயற்சி, லக்கணத்திலிருந்து சந்திரன் ராசி வந்து லாபத்துல. அப்ப இவர் என்ன நினைக்கிறாரோ அது வந்து ராசி செஞ்சு கொடுக்கும். அவன் விருச்சிகம் கடக லக்கணம், ஹஸ்பண்ட் கடக ராசி மேச லக்கணம். ஓகே, நிறைய பேர் இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நிறைய இது வந்திருக்கு. இதுக்கெல்லாம் நிறைய நீண்டுகிட்டே போகும் பதில் சொல்றது. நீங்கள் நீங்கள் போடுறீங்க உங்கள் எக்ஸ்பிளைன். ஆ சார் வணக்கம், என் ஹஸ்பண்ட் கன்னி ராசி மகர லக்கணம், நான் தனுசு ராசி துலாம் லக்கணம். இப்படி லக்கணம் ராசியோட போடணும், அப்போதான் உங்களுக்கு புரியும் நான் சொல்கிற வீடியோ. துலாம் லக்கணம், உங்கள் எக்ஸ்பிளனேஷன் வெரி நைஸ். புரிஞ்சுக்கிட்டாங்க பார்த்தீங்களா? ராசிக்கு ராசி ஆப்போசிட்டாக இருக்கும். அதே லக்கண ரீதியாக அது சாதகமாக இருந்ததுன்னா அந்த ராசி உட்காந்துரும், லக்கணம் ஜெயிக்கும். புரியுதுங்களா?
சார் ராசி மகரம், லக்கணம் கும்பம். அதுல எது என்ன சொல்றான்னு தெரியல. முதுகிற்கு பின்னால் கவனம் தேவை. என் கணவரே போதும் குழி பறிக்க, அத்த அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்னு போட்டிருக்கிறார் பிரணேஷ். அவங்க கணவன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஒருத்தங்களே போதும் என்னை இது மாதிரி பண்றதுக்கு. யாரால் அதிர்ஷ்டம் வரும்? விருச்சிகம், கடகம் ஒஸ்ட் அப்படின்னு போட்டிருக்காரு. லக்கணத்தையும் பாருங்க. இப்போ என்னுடைய ராசிக்கு என்னுடைய மனைவி ராசி எட்டாம் ராசி, என்டையர்லி டிஃப்ரெண்ட், ஆப்போசைட். கல்யாணம் பண்ணக்கூடாது. பண்ணினாலும் இத்தனை வருஷம் ஏன் இருந்தோம்னா, என்னுடைய லக்கணத்திற்கு அவங்களுடைய லக்கணம் பத்தாவது லக்கணம். அவங்களால காரியத்தை நான் சாதிக்க வேண்டும். அவர்கள் தான் ஜோதிடத்துறையில வந்து நீங்க சிறப்பாக வருவீங்க, படி அது அதையே பாருங்கன்னு சொன்னது. அப்ப யாருனால காரியம் நடக்குது? பத்துனா கர்மா, தொழில். அவங்களுடைய ராசி லக்கணத்திலிருந்து நான் நாலாவது லக்கணம். ஒரு ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே அவங்களுக்கு என்னால் கிடைக்கும். இப்படி எடுத்துக்கு பாருங்க. அதான் அந்த பதிவை முழுசாக பார்க்கணும். வெறும் ராசியை மட்டும் வச்சு பார்த்துட்டு கடகம் ரொம்ப ஒஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு ஒரே வரியில சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. கும்பம் யாரால் முன்னேற்றம் ஏற்படும்? நான் கும்ப லக்கணம் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் வாழ்க்கையில போக வேலைக்கே போக முடியல, இந்த வருமானம் எந்த வருமானமும் இல்லை, என்ன செய்வது? என் கணவரே எனக்கு தடை, ரிஷப லக்கணக்காரர் அவர் என்ன சொல்றாங்க. அதாவதுங்க, நீங்க உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்புங்க. இந்த உலகத்துல கல்லுக்குள் இருக்கக்கூடிய தேரைக்கும் கருப்பையில் இருக்கக்கூடிய சிசுவுக்கும் இறைவன் உணவு பிடிச்சிருக்கான். நாம் தேடுற விதம் தான் தப்பு தப்பா தேடிட்டு கடவுளை குறை சொல்லிட்டு அதெல்லாம் வேஸ்ட்டு. நிறைய வழிகள் இருக்கு, வாங்க. தமிழ் அன்பு மகிழ்ச்சி. அடுத்தது பிரணேஷ், மகர ராசி யாருக்கும் ஹெல்ப் பண்ணாது, செல்ஃபிஷ், ஃபேமிலினா என்னன்னே தெரியாது, ஒஸ்ட் கேரக்டர். அவருடைய அனுபவத்தில் சொல்றாரு பார்த்தீங்களா. மகரம் மகர ராசிமானம் கெட்டுருச்சுன்னா இவர் சொன்ன மாதிரி இருக்கும். ராசிமானம் எப்படி கெடும்? போய் வீடியோ பாருங்க, போட்டிருக்கேன். ராசி எப்படி கெடும், லக்னம் எப்படி கெடும். ராசி கெட்டுருச்சுன்னா இவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதை ரெண்டு பேரும் லைக் பண்ணியிருக்காங்க. இருக்கக்கூடிய ராசிகளில் பத்தாவது ராசி காலபுருஷனுக்கு மகரம். இந்த மகரம் தெளிவா நல்லா இருந்துச்சுன்னா அது மாதிரி ஒரு தியாக செம்மல் வழிகாட்டி, அதே மாதிரி தன்னை அழித்து கொண்டு மெழுகுவர்த்தி போன்று இருந்தவர்களாம் நான் பார்த்துருக்கேன். அதே மகர ராசிமானம் கெட்டுவிட்டால் யாரை பத்தி எந்த கவலையும் படாது. நான் அடுத்தது வேணா இந்த இவர் சொன்னதுனால நான் ஒரு வீடியோ போடுறேன். மேச ராசி கெட்டுவிட்டால் எப்படி இருக்கும்?
அது ஒரு உதாரணம் தான். உங்களுக்கு எப்படி கெடும் என்ன மாதிரிங்கிறது நீ அடுத்த வாரமே போடுறேன். ரிஷப ராசி கெட்டு விட்டால் எப்படி இருக்கும்? அது உங்க சந்திரனோட ராகு சே கேது, சனி ராகு கேது இதெல்லாம் இருந்தால் எப்படி இருக்கும்? அதே மிதுன ராசி கெட்டு விட்டால் எப்படி இருக்கும்னு ஒரு வீடியோ போடுறேன். வாழ்த்துக்கள், காத்திருங்கள். அதே நேரத்தில் இது மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் பதில் சொல்லும் பொழுது இப்போ உங்களுக்கு ஒரு அறிதல், புரிதல், தெளிதல் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இன்னொரு Comments ஆன்சர் பகுதியில் மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.